ஒரு கலவர கும்பல் கூட்ட கூட்டத்துல போயிட்டு கந்த சஷ்டி கவசம் பாட போறேன்னு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற கோஷத்தை தமிழ்நாட்டுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி அதை வன்முறை கோஷமாக மாத்தணும். நீங்க சொல்கின்ற வெற்றிவேல் வீரவேல் முழக்கம் நாளை ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வந்துட்டு வன்முறை கோஷமாக மாற்றப்பட்டு அதே போன்ற நிலைமை நாளை வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு முருகனின் பேரில் வந்துட்டு இங்க வன்முறைகள் இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள் செய்வாங்க. அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்துகிட்டு அந்த இடத்த கந்த சஷ்டி கவசம் சொல்றதுனால என்ன நடந்துற போது? அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் சொல்றாங்க. அந்த அஞ்சு லட்சம் குடும்பத்துக்கும் நீங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா பெட்ரோல் டீசல் விலைய பாதியா கொடுத்துருவீங்களா? ஒரு இடத்துல சேர்ந்துகிட்டு அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்துட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்றதுனால இந்த நாட்டுல என்ன மாற்றம் நடக்க போகுது? பெட்ரோல் டீசல் விலை குறைய போதா? ஜிஎஸ்டி வந்து குறைய போகுதா? இல்ல காஷ்மீர்ல வந்துட்டு அமைதிதான் வரப்போகுதா? இங்க இருக்க சாமானிய மக்களுடைய வறுமையே ஒழிய போகுதா? எதுவுமே கிடையாது. இந்த கந்த சஷ்டி கவசத்தை ஒருத்த வீட்டுல இருந்து சொல்றானாக்கா அது பக்தி ஆன்மீகம், கோயில்ல சொல்றானாக்கா அது வந்துட்டு ஆன்மீகம். ஒரு அரசியல் கூட்டத்துல போயிட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்றானாக்கா அது யாரு? கயவர்கள், கலவர கயவர்கள் கூட்டத்துக்கு போயிட்டு என்னதான் முருகன் இவர்கள் கையில் எடுத்தா முருகன் இவர்களை கையில் தொடுவது கூட கிடையாது. இவங்களுக்கு இருக்கிறது முருக பக்தி இல்ல, முழுக்க முழுக்க முருகனின் பெயரால் ஏதாவது ஒரு வன்முறையை தூண்டணும் அப்படின்ற ஒரு அயோக்கியத்தனமான ஒரு குதர்க்க புத்தி. உங்கள் மனசாட்சியை தொட்டு கேளுங்கள், கலவர கும்பலுக்கு முருகனை நீங்க காவு கொடுக்க தயாராகிட்டீங்களா? Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேருல அப்பாவி முருக பக்தர்களை ஏமாத்தி தங்களுடைய மதவெறி கலவர அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது வந்துட்டு இந்த முறை நிலைநிறுத்தி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் மதுரையில வந்துட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேருல ஹிந்து முன்னணியை முன்னிலைப்படுத்தி கொண்டு பாஜக ஆர் எஸ் எஸ் வந்துட்டு தங்களுடைய மதவெறி அரசியல் கலவர அரசியலுக்கான வேலையை வந்துட்டு இந்த தடவை ஸ்ட்ராங்கா பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாநாட்டை வந்து கூட்டி இருக்கிறாங்க அப்படின்றது இப்போது நயினார் நாகேந்திரன் அவர்கள் சமீபத்துல சொன்ன ஒரு கருத்தின் மூலமாக வெளிப்படையாக அம்பலப்பட்டு போய் நிற்கிறது. அதாவது ஜூன் இருபத்தி ரெண்டு முருகனை கையில் எடுப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டை கையில் எடுப்போம் அப்படின்ற ஒற்றை வார்த்தையிலேயே பாஜக ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டுக்குள்ள என்ன விதமான அரசியலை வந்துட்டு முருகனை வைத்துக் கொண்டு பண்ண போறாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வரக்கூடிய அத்தனை முருக பக்தர்களுக்கும் மதவெறிய வந்துட்டு எப்படியாவது அவங்க மனசுக்குள்ள வந்துட்டு விதைத்து ஆகணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலை வேரூன்றதுக்காக பாஜக ஆர் எஸ் எஸ் எத்தனையோ விதமான தகிடுத்தமான வேலைகளை வந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. வட மாநிலங்கள் முழுக்கவே கடவுள்களை, இந்து மத கடவுள்களை கையில் எடுத்துக்கொண்டு எல்லா விதமான பிரச்சாரங்களையும் மேற்கொண்டாங்க. கிட்டத்தட்ட வட மாநிலங்கள்ல ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு கோஷமே பாத்தீங்கன்னாக்கா அண்ணன் அலிமல் புகாரி அவர்கள் சொல்வது போல ஒரு மதவெறி வெறுப்பு கோஷமா போயிடுச்சு. அதாவது பல கோடி இந்துக்கள் வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு புனிதமாக கருதி கொண்டு அவர்கள் அதை பக்தி வெளிப்பாட்டுக்காக பயன்படுத்திய அந்த ஜெய் ஸ்ரீராம்ன்ற அந்த ஒரு முழக்கத்தை வந்துட்டு இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் மதவெறி கும்பல் அதை அப்படியே எடுத்துக்கொண்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பிற சமயத்தினரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் அப்பாவி இந்துக்களையும் வஞ்சிக்கின்ற அவர்கள் மீது வன்முறை தாக்குதலை நடத்தும் போது சொல்லுகின்ற வன்முறை முழக்கமாக, அதை இந்துக்கள் புனிதமாக நினைத்து பக்தி மார்க்கமாக சொல்லக்கூடிய அந்த ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு கோஷத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக ஆர் எஸ் எஸ் காரர்கள் அதை வன்முறை கோஷமாக மாற்றி கும்பல் வன்முறை செய்வது, கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யும் போதெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கொண்டு பாலியல் வன்கொடுமைகள் செய்வது, இது போன்ற அத்தனை அட்டுழியங்களை அயோக்கியத்தனங்களை பண்ணாங்க. கோயிலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்றது, கோயில்கள் முழுக்க வந்து அதாவது பராசக்தி கலைஞர் எழுதினாங்க இல்லையா, கோயில்கள் கொடியவர்களின் கூடாரம் ஆகக்கூடாது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயில்கள் முழுக்கமே பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளால அந்த ஹிந்துத்துவ மதவெறி கும்பல்கள் வந்துட்டு செய்த அயோக்கியத்தனங்கள் அன்னைக்கும் அப்படிதான் இருந்தது, இன்னைக்கும் அப்படி வந்துட்டு அதை மீண்டும் மாற்றுவதற்காக ஒரு வேலையை வந்து செய்றார். கோயில்கள் காம கொடூரர்களின் கூடாரமாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற வேலையையும் பாஜக ஆர் எஸ் எஸ் வந்து மறைமுகமா செய்து கொண்டிருக்கிறது. சமீப காலமா பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை கோயிலை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு இவர்கள் சொல்வதற்கு பின்னால் இருக்கக்கூடியதெல்லாம் வட மாநிலங்கள்ல எப்படி வந்துட்டு கோயில்கள் வந்துட்டு ஒரு விதமான காம களியாட்டங்களுக்கும் காரணமாக இருக்கும், அது போல தமிழ்நாட்டு கோயில்களை மாற்றுவதற்கான வேலைகளையும் இவர்கள் செய்வதற்காக தான் இந்த மாதிரி. ஏன்னா சமீபத்துல பாருங்க, ஒரு கோயில்ல வந்து ஒரு குருக்கள் வந்துட்டு என்ன பண்றாரு, கோயிலுக்கு வந்த ஒரு பொண்ணை வந்துட்டு தீர்த்தத்துல எதையோ கொடுத்து ஒரு துணை நடிகை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யறாரு அவர் அப்பார்ட்மெண்ட் கூட்டிட்டு போய். இன்னொரு ஐயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயிலுக்கு உழவார பணி செய்ய வந்த, கோயிலுக்கு தூய்மை பணி செய்ய வந்த பொண்ணை வந்துட்டு ஏமாத்தி அந்த பொண்ணை வந்துட்டு பாலியல் வன்கொடுமை, இத்தனை அயோக்கியத்தனங்கள் நடக்குது. ஆஹ் எல்லாத்துக்கும் தெரியும் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில்ல என்ன அசிங்கம் நடந்தது, அந்த தேவநாதன் என்ன வேலையை செஞ்சா அப்படின்னு வெளிப்படுது. இந்த மாதிரி சம்பவங்களை எல்லாம் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை நடக்க விடாம தடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்தாலும் சில அயோக்கியம் அந்த வேலை செய்யும் போது இந்து சமயத்தை சட்டப்பூர்வமான நடவடிக்கை திமுக ஆட்சி வந்ததுல இருந்து அதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியாம இது ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப ஏன் இவர்கள் முருகனை கையில் எடுக்கணும்? தமிழ்நாடு அரசு வந்து அரசு பள்ளிக்கு சேர வேண்டிய உரிய நிதியை கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. எங்களுடைய மாநில வரி பணத்துல இருந்து நாங்க எங்களுக்கு சேர வேண்டிய, எங்களுடைய அரசு பள்ளிகளுக்கு சேர வேண்டிய பணத்தை வந்து கொடுங்க, எஸ்எஸ்சி வந்து இது பண்ணுங்கனாக்கா இல்ல இல்ல நீ பிஎம்ஸ்டி பள்ளியில கையெழுத்து போட்டாதான் நான் வந்துட்டு ஃபண்டை ரிலீஸ் பண்ணுமான்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கீழடி ஆய்வு. இந்த கீழடி ஆய்வு பொறுத்து வந்துட்டு ஏன் நீங்க அறிக்கையை பெண்டிங்ல வச்சிருக்கீங்கன்னா எங்களுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் வரும். அதாவது மாட்டு கோமியத்தை வந்து மருத்துவத்தன்மை இருக்குன்னு சொல்லக்கூடிய இந்த கும்பல் ராமன் அயோத்தியில் தான் பிறந்தான் அப்படின்றதுக்கு எந்த ஒரு வரலாற்று ஆதாரமும் இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா இந்த புராண நம்பிக்கையின் அடிப்படையில வந்துட்டு தீர்ப்புகளை வந்துட்டு இந்துக்கள் மனசு புண்படக்கூட தீர்ப்பே வர அளவுக்கு இவர்களுடைய அரசியல் வந்துட்டு இருக்குது. மாட்டு கழிவுகளால மாட்டு மாட்டு மூத்திரத்தாலையும் மாட்டு சாணியிலையும் மருத்துவத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு இவர்கள் எடுத்து குடிக்கிறது, திங்கிறது, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறது போன்ற அறிவியலுக்கு புறம்பான வேலை வந்து செஞ்சுட்டு இருக்கிற இந்த கும்பல் வந்து பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கும் அறிவியலுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றதா நம்மளுடைய கேள்வி. ஏன்னா கீழடி ஆய்வு குறித்து நீங்க வந்துட்டு ஏன் அறிக்கை தாக்கல் செய்யறீங்க, கீழடி ஆய்வு அறிக்கை ஏன் நீங்க ஏத்துக்கலன்னு கேட்டாக்க அதுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இன்னும் தேவைப்படும் சொல்லக்கூடியவர்கள். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இல்லாத சரஸ்வதி நாகரிகத்தை தேடிக்கிட்டு அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பல கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்தை செலவு பண்றாங்க. கீழடிக்கு எந்த ஒரு ஃபண்டும் கொடுக்கல. கீழடியில தம்ம முதல் கட்டத்திலேயே வந்து தமிழர்களுடைய தொன்மை தெரிய ஆரம்பித்ததுடனே யூனியன் கவர்மெண்ட் வந்து நரேந்திரா கவர்மெண்ட் அந்த ஃபண்டை வந்து நிறுத்தி விட்டாங்க. அதுக்கு அப்புறமேட்டு இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தற்போதைய மதுரை எம்பி திரு சு வெங்கடேசன் ஆகட்டும், ஆஹ் தாமிய காசவினர் மற்ற இடதுசாரியாளர்கள், ஆஹ் பெரியார் இயக்கங்கள் எல்லாருமே சேர்ந்து போராட்டத்தின் விளைவாக எடப்பாடி பழனிசாமி அப்ப இருந்த அப்ப அந்த காலகட்டத்துல கீழடி நாங்களே எடுத்து நடத்துறோம்னு சொல்லி எல்லாம் வேலை பண்ணாங்க. அது கொஞ்சம் ஃபண்டு கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு சரியா இது பண்ணல. நடுவுல அமர்நாத் அவர்களை மாத்துறதுக்கான வேலைகளை செய்து எல்லா வேலையும் செய்தாங்க. அதெல்லாம் மீறி கீழடி ஆய்வறிக்கைய கார்பன் டேட்டிங், அதான் வந்து பாத்தீங்கன்னாக்க இருக்கிறதுல ஒரு தொன்மையை வந்து நிரூபிக்கிறது இன்னைக்கு கார்பன் டேட்டிங் தான் ஆதாரப்பூர்வமா இருக்குது. அந்த கார்பன் டேட்டிங்க வந்துட்டு ஆஹ் இந்தியாவில எங்கேயுமே செய்ய முடியும், அமெரிக்கா ஒரே இடத்துல மட்டும்தான் செய்ய முடியும். அப்படி செய்யப்பட்ட அந்த அறிவியல் பூர்வமான ஆதாரத்தையே இவர்கள் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்காங்க. கீழடி வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்றதை ஏற்றுக்கொள்வதற்கு வரலாற்று ஆதாரங்களை தேடக்கூடிய இந்த கும்பல் புராண கதைகளுக்கு என்னடா வரலாற்று ஆதாரம் இருக்கு, அதுக்கு என்ன அறிவியல் பூர்வமான ஆதாரம் இருக்குன்னு கேள்வி கேட்டாக்கா வாயை பொத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. எந்த ஒரு புராண கதைக்கு இவர்கள் சொல்கின்ற அத்தனை ஆபாச புராண கதைகளுக்கும் அறிவியல் பூர்வமா ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு இவங்ககிட்ட கேட்டா எதுக்கு கிடையாது. ராமன் வந்துட்டு புத்திரகாமிஷ்டி யோகம், அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுமேத யாகத்துலதான் பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களே சொல்றாங்க. குதிரைக்கும் மனுஷனுக்கு அசுமேத யாகத்தால எப்பதான் குழந்தை பிறக்கும், ஆதாரம் கொடுங்கனாக்கா அதுக்கான அறிவியல் ஆதாரம் இவனுகிட்ட எங்க இருக்க போகுது? அப்படிதான் அயோக்கியத்தனமான வேலைகளை வந்து செய்யக்கூடிய இந்த கும்பல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கீழடிக்கான ஃபண்டிங்கும் கொடுக்கறது இல்ல. கீழடியோட தொன்மையை ஒத்துக்கொண்டா ஆஹ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரிய நாகரிகம் அடிபட்டு போயிடும். தமிழ் கடவுளான தமிழர்களின் கடவுளான முருகனை எடுத்துக்கொள்வார்கள். ஆனா அந்த தமிழர்களுடைய தொன்மையை வந்துட்டு எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதுக்கான வேலைகள்லாம் அயோக்கியத்தனமா செய்யக்கூடிய இந்த கும்பல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தமிழ் முருக பக்தர்களை ஏமாற்றுவதற்காகவே இந்த மாநாடை வந்து நடத்தி அவர்களை தங்களுடைய வஞ்சக வலைக்குள் சிக்க வைத்து அந்த முருக பக்தர்களை எப்படி வட மாநிலங்கள்ல அப்பாவி இந்துக்களை பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அப்பாவி இந்துக்களை சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பார்ப்பனர்கள் வந்து ராமனை காட்டிக்கொண்டு அவர்களுக்கு எதிராக இவர்களை தூண்டி விட்டு ஆஹ் ஜெய் ஸ்ரீராம்ன்ற மந்திரத்தை வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷத்தை வந்து வன்முறை கோஷமாக மாத்தினாங்களோ, அதே போல தமிழ்நாட்டுக்குள்ள முருகனை வைத்துக் கொண்டு அந்த வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற கோஷத்தை தமிழ்நாட்டுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி அதை வன்முறை கோஷமாக மாத்தணும் அப்படின்றதுக்காகவே இது இது போன்ற முருக பக்தர்களை ஏமாற்றி முருக பக்தர்கள் மாநாடுன்ற பேர்ல ஏமாற்றி அயோக்கியத்தனமான வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முருக பக்தர்கள் ஆகிய நீங்களே பட ஜெய் முருக பக்தர்களை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வணங்குகின்ற முருகனும் சரி, அந்த முருக பக்தியின் காரணமாக நீங்கள் சொல்கின்ற வெற்றிவேல் வீரவேல் முழக்கம் நாளை வட மாநிலங்களில் ராமன் எப்படி வந்துட்டு வன்முறையாளர்களின் அடையாளமாக காட்டப்பட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வந்துட்டு வன்முறை கோஷமாக மாற்றப்பட்டு அயோக்கியர்கள் எந்த ஒரு அயோக்கியத்தனம் பண்ணும் போது இந்த கோஷத்தை சொல்ற ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை சொல்றாங்களோ அதே போன்ற நிலைமை நாளை வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு முருகனின் பேரில் வந்துட்டு இங்க வன்முறைகள் காம கொடூரங்கள் இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள் செய்வாங்க. அதுக்காக தான் இந்த முருக பக்த மாநாடை நடத்துறாங்கள. முருக பக்தர்கள் நீங்க முதல்ல போகலாமா அப்படின்றத நீங்க தான் யோசிக்கணும். ஏன்னா பெரும்பாலான முருக பக்தர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு விருப்பம் கிடையாது. இன்னொன்று வெளிப்படையா கேட்கறேங்க, அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்துகிட்டு அந்த இடத்த கந்த சஷ்டி கவசம் சொல்றதுனால என்ன நடந்துற போது? நீங்க சொல்றபடியே சொல்லிக்கலாம். அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் சொல்றாங்க. அந்த அஞ்சு லட்சம் குடும்பத்துக்கும் நீங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா பெட்ரோல் டீசல் விலையை பாதியா கொடுத்துருவீங்களா? இல்ல சமையல் எரிவாயு வந்துட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்க ஃப்ரீயா அந்த அஞ்சு லட்சம் குடும்பத்துக்கு கொடுத்துருவீங்களா? முருகனுடைய பேரை வைத்துக் கொண்டு யாரை ஏமாத்த? இன்னும் வெளிப்படையா கேட்கிறமே, அந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் எத்தனை வியாபாரிகள் கலந்து கொள்றாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு வருஷம் ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம் அப்படின்னு நீங்க அவங்களுக்கு வரி சலுகை கொடுக்க தயாரா இருக்கீங்களா? கார்பரேட் நிறுவனங்களுக்கு வரி சலுகை கொடுக்கறது போல இந்த இதுல கலந்து கொண்டவங்களுக்கு வரி சலுகை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? அந்த முருக பக்த மாநாட்டு அஞ்சு லட்சம் பேர் கலந்துக்கிறாங்கன்றீங்க இல்லையா? அது ஒரு பத்தாயிரம் வியாபாரிகள் கலந்துக்கிறாங்கன்னா அந்த பத்தாயிரம் வியாபாரிகளும் ஒரு வருஷத்துக்கு ஜிஎஸ்டி கட்ட வேணாம்பா, அவங்களுக்கு டிடக்ஷன் கொடுக்கணும்னு உங்களுடைய முருக அந்த கந்த சஷ்டி கவசம் சொல்வதனால இந்த பலன்கள்லாம் கிடைக்கிறமா? என்ன பலன் கிடைக்க போகுது? ஒரு இடத்துல சேர்ந்துகிட்டு அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்துட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்றதுனால இந்த நாட்டுல என்ன மாற்றம் நடக்க போகுது? பெட்ரோல் டீசல் விலை குறைய போதா? ஜிஎஸ்டி வந்து குறைய போகுதா? சமையல் எரிவாயு விலையை வந்து குறைக்க போறாங்க? இல்ல காஷ்மீர்ல வந்துட்டு அமைதிதான் வரப்போகுதா? எதுவும் நடக்க போற இங்க இருக்க சாமானிய மக்களுடைய வறுமையே ஒழிய போகுதா? எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் சாமானிய மக்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல மிடில் கிளாஸா இருந்தவங்களா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லோயர் மிடில் கிளாஸா மாறி இருக்கா உங்களுடைய ஜிஎஸ்டி வரி கொள்ளையால. இதையெல்லாம் நீங்க வந்து மாறிடுமா? இந்த கந்த சஷ்டி கவசத்தை ஒருத்தர் வீட்டுல இருந்து சொல்றானாக்கா அது பக்தி ஆன்மீகம், கோயில்ல சொல்றானாக்கா அது வந்துட்டு ஆன்மீகம். ஒரு அரசியல் கூட்டத்துல போயிட்டு கந்த சஷ்டி கவசம் சொல்றானாக்கா அது யாரு? கயவர்கள், கலவர கயவர்கள் கூட்டத்துக்கு போயிட்டு கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு சில முருக பக்தர் பாடுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு போயிட்டு ஒருத்தர் வந்து சொல்றாரு, மத நல்லிணக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க போலீஸ்கார்ட்ட கேக்குறாங்க. மத நல்லிணக்கம் என்னன்னு தெரியாது. நீ எல்லாம் என்னத்துல ஒரு சமயத்துல ருத்ராட்சியை போட்டுட்டு வந்து நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம அயோக்கியத்தனமாக வன்முறையை தூண்டணும். தமிழ்நாட்டுல வன் மத கலவரம் நடக்கணும். அதாவது வெளிப்படையா சொல்றோமே, மாநாட்டோட முக்கியமான நோக்கம் என்ன? குன்றம் காப்போம் குமரன் காப்போம். மாமா, இங்க எந்த குன்றத்துக்கு ஆபத்து வந்து எந்த குமரனுக்கு பிரச்சனை வந்தது? திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய அந்த தர்காவை வைத்துக் கொண்டு ஆஹ் மிகப்பெரிய வன்முறையை வந்துட்டு உருவாக்கணும். அயோத்தியில எப்படி வந்துட்டு பாபர் மசூதியை இழு இழுத்து வன்முறைக்காராக மாற்றி அரசியல் ஆதாயம் தேடினாங்களோ அது போல திருப்பரங்குன்றத்தில் மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கணும். அந்த கலவரத்தை உண்டாக்குறதுக்காகத்தான் இப்போ இந்த முருக பக்தர்கள் மாநாடுன்ற பேர்ல அயோக்கியத்தனமான இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு யார் வராங்க? உத்தரப்பிரதேச வந்து யோகி ஆதித்யநாத். பவன் கல்யாண் நேத்துல இருந்து விரதத்தை வேற ஆரம்பிச்சுட்டாராமா இந்த மாநாட்டுல கலந்துக்கிறதுக்கு. பவன் கல்யாண்லாம் ஒரு மனுஷன், அவங்க வந்துட்டு மதவெறி புடிச்சு போய் அது இடதுசாரி சிந்தனையோடு வரானுங்க அரசியலுக்குள்ள. கொஞ்சம் அதிகாரம் கிடைச்சிருச்சுனாக்கா அப்படியே வலதுசாரிகளை மாறிடும். துப்பு கெட்டு அதாவது வந்துட்டு தங்களுடைய முகத்தை கூட நேரடியாக காட்டிக்கொண்டு ஆமா நான் வலதுசாரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக முகத்தை காட்டிக்கொண்டு வருவானா கூட நம்பிடலாம். ஆனா இந்த பவன் கல்யாண் பாட இடதுசாரி சிந்தனையோடு வந்து கொண்டு தன்னுடைய சுயரூபத்தை வலதுசாரி சுயரூபத்தை காட்டுறாங்க. இந்த மாதிரி அயோக்கியனுங்களை தமிழ்நாட்டுக்குள்ளே விடக்கூடாது. இவனுடைய ஜனசக்தி கட்சியை வர தமிழ்நாட்டுக்குள்ள லேண்டிங் பண்றதுக்கான எல்லா வேலையும் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இதெல்லாம் ஆரம்பத்துல கிள்ளி எறியணும். இல்லைன்னா வந்து தமிழ்நாட்டுடைய முற்போக்கு அரசியலுக்கு மிகப்பெரிய ஆபத்து. இன்னொன்னு சொல்றேங்க, இந்த அஞ்சு லட்சம் பேர் கந்த சஷ்டி கவசம் பாடிட்டாக்கா இன்னும் வெளிப்படையா கேட்கிறோம், ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு ஓபிசி மாணவர்களுடைய ஸ்காலர்ஷிப் எல்லாம் முடக்கி வச்சிருக்கிறாரு இல்லைங்களா, அதை ரிலீஸ் பண்ணி விட்டுருவாரா? எத்தனை இந்து பிள்ளைகள் வந்துட்டு நீட்டால வந்துட்டு தங்களுடைய மருத்துவ கனவை வந்துட்டு பலி கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல இல்லையே, இந்தியா முழுக்கமே எத்தனையோ நேர்மையா படிச்சு பள்ளிக்கூடத்துல போய் நியாயமா படித்து பாஸ் பண்ண பிள்ளைகள் இந்த நீட்டால வந்து பாத்தீங்கன்னாக்கா நடுத்தர ஏழை பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோச்சிங் சென்டருக்கு போக முடியாம அவங்க நீட்ல வந்து தோல்வி அடைகிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா பள்ளிக்கூடத்துல போய் சரியா பாஸ் பண்ணாதான் படிக்காதவன் அறவேக்காடு. நீட்ல வந்துட்டு நீட்டுன்றது என்ட்ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா படிப்பு கிடையாது. That is not the study, that is the coaching. அதுல வந்துட்டு எப்படி ஒரு எக்ஸாம் வந்து கிராக் பண்றதுதான் அவனுக்கு சொல்லி கொடுக்குறானுங்க ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ல. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த குறுக்கு வழியில மார்க் வாங்க அந்த மாணவர்கள் வந்துட்டு புத்திசாலிகள் அப்படின்னு காட்டிக்கொண்டு நடத்துகின்ற இந்த அயோக்கியத்தனமான நீட்டை வந்துட்டு இந்த நீட்டால இந்தியா முழுக்கமே ஏழை நடுத்தர இந்து குழந்தைகள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்துகிட்டு அந்த கந்த சஷ்டி கவசத்தை சொல்ற வீட்டுல சொல்லுங்க கந்த சஷ்டி கவசத்தை, இல்ல வந்துட்டு கோயில்ல போய் பாடுங்க. ஒரு அரசியல் மாநாட்டுக்குள்ள போயிட்டு கந்த சஷ்டி கவசம் பாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அதாவது பாடலாம் வாங்கன்னு இவங்க கூப்பிடுறாங்க, சில பேர் ஏமாந்து போறாங்க. அதுதான் ஒரு வேடிக்கையான விஷயம். நம்ம சர்க்கிள்லயே பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் வந்துட்டு பாஜகவோட மதவெறி அரசு நாங்க துணை போறோமான்னு பல முருக பக்தர்கள் கேள்வி கேட்கறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா சில பேர் போறாங்க. இன்னொன்னு வெளிப்பட சொல்லுங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கான எந்த நிதியும் வந்துட்டு கேட்டும் கொடுக்காதவங்க இருபத்தி ஓராம் தேதி இந்த முருக மாநாட்டுக்கு போறதுக்கு சிறப்பு ரயில் வந்துட்டு ஒன்றிய அரசு வந்து கொடுத்திருக்குது. நாங்க கேட்கிற இந்த சிறப்பு ரயில் யாரு கொடுங்கன்னு சொல்லி கேட்டா எந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து கேட்டாங்க? எதுக்காக இப்ப இந்த மாநாட்டுக்கு சிறப்பு ரயில் விடணும்? இதனால என்ன பலன் வந்தது? அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்றது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னாக்கா பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய அரசியல் மதவெறி மாநாடு அப்படின்ற எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இவர்கள் என்று முருகனை கையில் எடுக்கலாம், ஆனா முருகன் இவர்கள் கையில் சிக்க மாட்டார். அதுதான் இங்க வெளிப்படையான விஷயம். மத அரசியல், கடவுள் அரசியல் என்பது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். மக்கள் நல அரசியல் மட்டும்தான் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் வெற்றியை வந்து தொடர்ந்து கொடுக்கும். ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் கட்டின உடனே அந்த அயோத்தியாலே தோத்து போறீங்க. சபரிமலையில வந்துட்டு பிரச்சனையை பண்ணீங்க. சபரிமலையில வந்து பெண்கள் வந்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணீங்க. பெண்கள் போகணும்னு கேஸ் போட்டது bjp ஆர் எஸ் எஸ். பெண்கள் போகக்கூடாதுன்னு கேஸ் போட்டு உத்தரவு வந்ததுக்கு அப்புறமேட்டு பெண்களும் போய் வழிபடலாம் உத்தரவு வந்ததுக்கு அப்புறமேட்டு அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணது bjp ஆர் எஸ் எஸ் காரனுங்க. பெண்கள் போய் வழிபாடு பண்ணணும்னு கேஸ் போட்டவனுங்க இவனுக்கு தான். ரெண்டு ஆர் எஸ் எஸ் பெண்கள் தான் இதுல வந்து கேஸ் போடுறாங்க. அதே குரூப் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப போராட்டமா பண்றாங்க. உத்தரவு வந்த பெண்கள் கோயிலுக்குள்ள போற, சபரிமலை கோயிலுக்குள்ள போறேன்னு சொல்லி கோர்ட் உத்தரவு வந்த உடனே அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இவனும் கையை விட்டா ஐயப்பனும் கையை விட்டா சபரிமலையில தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து ஜெய் பஜ்ரங் பலினாங்க. அனுமார் வந்துட்டு ஒரே கதாயத்துல அடிக்கிற மாதிரி ஒரே அடியா காலி பண்ணி அந்த ராமன பேரை சொல்லி ஏமாத்துனீங்க, கடைசி என் பேரையும் சொல்லி இங்க வந்து ஏமாத்துறேன்னு சொல்லி கர்நாடகாவில bjp வாழ இந்த அளவுக்கு இவர்களுடைய அரசியல் வந்து இருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா கடவுள்களை கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் செய்பவர்களை தயவு செய்து அப்பாவி இந்துக்கள் நம்பி ஏமாறக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்றமே தவிர, இவர்களுடைய என்னதான் முருகன் இவர்கள் கையில் எடுத்தா முருகன் இவர்களை கையில் தொடுவது கூட கிடையாது. ஏன்னா முருகனுக்கே தெரியும் கற்ப கூட்ட விவகாரத்துல முருகனை அவமானப்படுத்திட்டாங்கன்னு தெரு தெருவா இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலின் போது ரெண்டாயிரத்தி இருபது மிடில்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா வேலு எடுத்து தெரு தெருவா சுத்துனாங்க. அம்பலப்பட்டு போனது bjp ஆர் எஸ் எஸ் காரனுங்க. இவங்களுக்கு இருக்கிறது முருக பக்தி இல்ல, முழுக்க முழுக்க முருகனின் பேரால் ஏதாவது ஒரு வன்முறையை தூண்டணும் அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு குதர்க்க புத்தி இருக்குது. இவனுங்களுக்குள்ள இருக்க கலவர புத்தின்னு அப்பொழுது தோக்கடிச்சாங்க. இப்போ இவனுக்கு முருகனே இல்லை, எந்த கடவுள்களை கையில் எடுத்து கொண்டு வந்தா தமிழ்நாட்டுல தோற்கடிக்கப்படுவார்கள் அப்படின்னு கலை யதார்த்தமா இருக்கும் போது இந்த அயோக்கிய அரசியலுக்கு அப்பாவி இந்துக்கள் இன்னும் இந்த அரசியல் சூழ்ச்சியை புரிந்து கொள்ளாம அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய அந்த இந்துக்களை நீங்க கேள்வி கேளுங்க. அங்க இருக்கவங்ககிட்ட இப்ப நாங்க வந்து சொல்றோமே, இந்த அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை சொல்றதுனால என்ன பலன் கிடைக்கும்? கோயில்ல போய் சொன்னீங்கன்னா கூட அட்லீஸ்ட் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்குதா நீங்க எடுத்துட்டு போகலாம். ஒரு கலவர கும்பல் கூட்ட கூட்டத்துல போயிட்டு கந்த சஷ்டி கவசம் பாட போறேன்னு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஆஹ் அதுதான் நம்முடைய கேள்வியா இருக்குது. நம்பி போக நினைக்கின்ற அப்பாவி இந்துக்களே, உங்கள் மனசாட்சியை தொட்டு கேளுங்கள். கலவர கும்பலுக்கு முருகனை நீங்க காவு கொடுக்க தயாராகிட்டீங்களா அப்படின்னு யோசித்து முடிவு செய்யுங்கள் அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.